அனைவருக்கும் வணக்கம். கடையேழு வள்ளல்களின் பெயர்கள்: அதியமான், பாரி, காரி, ஓரி, பேகன், நல்லி, ஆய் அண்டிரன் ஆகியோர் கடையேழு வள்ளல்கள் என போற்றப்படுகின்றனர். இம்மன்னர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை அந்த காலத்தில் ஆண்டனர். தங்களின் கொடைவள்ளல் மூலம் மக்களின் மனதை கவர்ந்தனர். இவர்களை பற்றி அறிவோம்.
அதியமான் நெடுமானஞ்சி. அதியமான் தகடூரை ஆண்டு வந்த சிற்றரசர். இன்றைய தருமபுரி, அன்றைய தகடூர். சங்கப் புலவர் ஔவையாரை நெருங்கிய நண்பராகக் கொண்டவர் அதியமான். ஒரு நாள் சாகாவரம் தரக்கூடிய மிக அரிய வகை நெல்லிக்கனி ஒன்றை அதியமான் பெற்றார். அதை தான் உண்பதை விட ஔவை ஔவையாருக்கு கொடுத்து அவர் உண்டால் அவர்களுடன் சேர்ந்து தமிழும் நீண்ட காலம் வாழும் என்று நினைத்து ஔவைக்கு நெல்லிக்கனியை பரிசளித்தார். இதனால் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான் என்று போற்றப்பட்டார்.
வேள்பாரி வேள்பாரி பறம்பு நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். மதுரைக்கு அருகில் இருக்கும் இன்றைய பிரான்மலை பாரியின் அன்றைய பறம்புமலை. ஒரு நாள் முல்லைக்கொடி ஒன்று படர முடியாமல் வழியில் கிடந்ததை கவனித்தார். வள்ளல் குணம் கொண்ட பாரி சற்றும் தயங்காமல் தன் விலை உயர்ந்த தேரையே முல்லைக்கொடிக்கு கொடையாக கொடுத்தார். அன்று முதல் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் என்று எல்லாராலும் போற்றப்பட்டார்.
மலையமான் காரி. காரி என்று அழைக்கப்பட்ட மலையமான் திருமுடிக்காரி கோவலூரை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோவிலூரே அன்றைய கோவலூர். கொடை கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் குதிரைகளையும் பரிசுகளையும் அள்ளி கொடுத்தமையால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார் காரி.
வள்ளிலோரி ஓரி என்றழைக்கப்பட்ட வள்ளிலோரி கொல்லிமலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். கொல்லிமலை இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. இவர் வில்லை வைத்து போர் புரிவதில் வல்லவர். நடன கலைஞர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் அள்ளி கொடுத்தமையால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார்.
பேகன் பேகன் என்று அழைக்கப்பட்ட வையாவி கோப்பெரும் பேகன் பொதினிமலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். இன்றைய பழனிமலையே அன்றைய பொதினிமலை. வளம் மிகுந்த பேகனின் பொதினிமலையில் ஒரு நாள் குளிரில் நடுங்கிய மயிலை கண்டு வருந்தி தனது ஆடையை போர்த்தி அதன் துயரத்தை நீக்கினார். அன்று முதல் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார்.
நல்லி என்று அழைக்கப்பட்ட கண்டீர கோப்பெரு நல்லி கண்டீர நாட்டை ஆண்ட ஒரு சிற்றரசர். கண்டீர நாடு இன்றைய நீலகிரி மலை. வறுமையால் வாடியவர்களுக்கு முடிவில்லாத செல்வத்தை கொடையாக அளித்ததால் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார்.
ஆய் அண்டிரன் ஆய் அண்டிரன் பொதிகை மலையை ஆண்ட ஒரு சிற்றரசர். அண்டிரன் ஆண்ட மலை இன்று அகஸ்திய மலை என்ற பெயரில் கன்னியாகுமரி அருகில் உள்ளது. ஆய் வேளிர் குலத்தைச் சேர்ந்த இவருக்கு ஒரு நீல நாக பாம்பு அரிய ஆடையை அளித்திருந்தது. அந்த ஆடையை ஆலமரத்துக்கு கீழ் இருந்த சிவனுக்கு கொடையாக கொடுத்தார். அதனால் அவர் ஏழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட்டார்.